வணக்கம், nerupputhamizhan. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் vijay வெஸ் உதயநிதி, இதுதான் போட்டியாக இருக்கும். ஐயா stalin உக்கு பிறகு உதயநிதி தான் அடுத்த முதலமைச்சர். ஆனால் அடுத்த முதலமைச்சர் உதயநிதி என்பது அவ்வளவு சாதாரணமாக உதயநிதி அந்த முதலமைச்சர் பதவியை அடைய முடியாது. அதுக்கு மிகப்பெரிய சிக்கல் இருக்குது. அதற்கு இப்போ vijay களமிறங்குவது நேர யாருக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்னா உதயநிதிக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் இங்கே vijay வெஸ் உதயநிதி தான் கடுமையான போட்டியாக இருக்கும். உதயநிதியை முதலமைச்சர் ஆக்குவதும் சரி, முதலமை உதயநிதியை முதலமைச்சர் பதவியிலேருந்து கீழே இறக்குவதும் சரி, அது வந்து தமிழக வெற்றி கழகத்தால் மட்டும் முடியும் அப்படிங்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை. இதை தமிழக வெற்றி கழகம் என்ன முடிவு எடுக்குதோ அதுதான் உதயநிதிக்கு வைக்கக்கூடிய செக்காக இருக்கும். இதுதான் நிதர்சனமாகவே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.